மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு பதிமூன்றாயிரம் கோடி இந்த ஆண்டு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. வத்தலக்குண்டில் சமுதாய கூடம் மற்றும் அங்கன்வாடி மையங்கள் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் இ பே செந்தில்குமார் எம்எல்ஏ பேச்சு. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு பேரூராட்சி காமராஜபுரத்தில் ஒரு கோடியே முப்பது லட்சம் மதிப்பில் சமுதாய கூடம் மற்றும் அங்கன்வாடி மையங்கள் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. வத்தலக்குண்டு பேரூராட்சி மன்ற தலைவர் ப சிதம்பரம் தலைமை வகித்தார். வத்தலக்குண்டு ஒன்றிய தலைவர் பரமேஸ்வரி முருகன் முன்னிலை வகித்தார். வத்தலக்குண்டு பேரூராட்சி கவுன்சிலரும் திமுக நகராட்சி செயலாளருமான சின்னத்துரை வரவேற்று பேசினார். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பழனி சட்டமன்ற உறுப்பினரும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளருமான இ பே செந்தில்குமார் எம்எல்ஏ கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். பின்னர் பேசுகையில், தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு இந்த ஆண்டு பட்ஜெட் பதிமூன்றாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. விடுபட்ட மகளிர்களுக்கு விரைவில் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும். பெண்கள் அரசு பேருந்து இலவசமாக செல்வதற்கு கடந்த மூன்று ஆண்டில் பதினேழாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. புதுமை பெண் திட்டத்திற்காக மாணவிகளுக்கு மட்டுமில்லாமல் மாணவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. வரும் ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள் பத்தாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வழங்கப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதேபோல் வத்தலக்குண்டு, நிலக்கோட்டை, ஆத்தூர் பகுதிகளுக்கு குடிநீர் திட்டத்திற்காக இந்த ஆண்டு பட்ஜெட்டில் ஐநூற்றி அறுபத்தி ஐந்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் மூன்றாயிரம் கோடி குடிநீர் திட்டத்திற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என இ பே செந்தில்குமார் தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட பொருளாளர் சத்தியமூர்த்தி, மாவட்ட திமுக அணி செயலாளர் அஸ்வின் பிரபாகரன், திமுக மாவட்ட துணை செயலாளர் பிலால், வத்தலக்குண்டு தெற்கு ஒன்றிய திமுக பொறுப்பாளர் கனிக்குமார், வத்தலக்குண்டு பேரூராட்சி துணைத் தலைவர் தர்மலிங்கம், வத்தலக்குண்டு பேரூராட்சி செயல் அலுவலர் ராஜேந்திரன் மற்றும் திமுக நிர்வாகி கனகத்துறை, பேரூராட்சி கவுன்சிலர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக காமராஜர்புரத்தில் தெருக்களில் சென்று குடும்ப தலைவிகளிடம் இல்லம் தோறும் ஸ்டாலின் குரல் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை சிறப்பம்சங்கள் குறித்த துண்டு பிரசுரங்களை இ பே செந்தில்குமார் எம்எல்ஏ வீடு வீடாக சென்று வழங்கினார். வீடு கதவுகளில் துண்டு பிரசுரங்களை ஒட்டினார்.